ஸ்வீட் பட் சைக்கோன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, Cute but கில்லர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பெண் தான். இவரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது? நல்லா அழகா, க்யூட்டா, சப்பியா, ஒரு ட்ராவல் பண்ணுற கேர்ள் மாதிரி இருக்கா? ஆனால் இவர் ஒரு கொலைகாரி. அதுவும் சாதாரணமான கொலை இல்லை, ஒரு அண்டர்வேர்ல்ட் கிங் பின்ன நீதிமன்றத்துக்குள்ள வைத்து கொலை செய்த ஒரு முக்கியமான குற்றவாளி. இலங்கைக்குள்ள இருக்கிறவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த கேஸ் தெரிஞ்சிருக்கும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்கு ஒரு பெண் ஒருத்தர் லோயர் மாதிரி, சட்டத்தரணி மாதிரி வேடமிட்டு கையில ஒரு புத்தகத்தோட நீதிமன்றத்துக்குள்ள போறார். அதே நாள் ஏற்கனவே சிறையில இருந்த இலங்கையினுடைய ஒரு அண்டர்வேர்ல்ட் கிங் பின், பாதாள உலக குழுக்கள்ல நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு தலைவனா இருக்கிற கணேமுல்ல சஞ்சீவ் என்ற ஒரு முக்கியமான குற்றவாளியை நீதிமன்றத்துக்கு வழக்குக்காக கொண்டு வரார்கள். அந்த குறித்த கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்யறதுக்காக தான் இந்த பெண் லோயர் மாதிரி உள்ள போறார். அவருடைய கையில இருந்த புத்தகத்தை ஏற்கனவே இன்னொரு லோயர் மாதிரி நீதிமன்றத்துக்குள்ள இருந்த இன்னொரு ஒரு இளைஞர் கையில கொடுக்கிறார். அந்த இளைஞன் அந்த புத்தகத்தை கொண்டு அந்த நீதிமன்றத்துக்குள்ள உள்ள போறார். உள்ள போய் ஒரு குறித்த ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்குது. அந்த துப்பாக்கி எப்படி உள்ள போயிருக்குன்னு சொன்னா, நீங்க இந்த ஆழ்வார் படம் பார்த்திருப்பீங்க, அஜித் ஒரு புத்தகத்துக்குள்ள துப்பாக்கியை வச்சிருப்பாரானே, அதே மாதிரி அந்த பெண்ணுட கையில இருந்தது புத்தகம் இல்லை, அந்த புத்தகத்துக்குள்ள ஒளிச்சு வைக்கப்பட்டிருந்த ஒரு துப்பாக்கி. அந்த துப்பாக்கியை கொண்டு போய் அந்த இளைஞர்கிட்ட கொடுத்து அந்த இளைஞர் அந்த கணேமுல்ல சஞ்சீவன்ற குறித்த நபரை சுட்டு நீதிமன்றத்துக்குள்ளேயே கொலை செய்து ஒட்டுமொத்த இலங்கையையும் உலுக்கின, இலங்கைன்னு மட்டுமில்லை ஒட்டுமொத்த உலகத்தையுமே உலுக்கின ஒரு சம்பவமா இந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. அதுக்கு பிறகு அந்த இளைஞன் அன்றைய நாள்லயே கைது செய்யப்படுறார். ஆனா இந்த பெண் எட்டு மாதங்களுக்கு பிறகு இப்பதான் நேபாளத்துல வச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் இந்த பிரச்சனை நடந்து முதல் ரெண்டு மாத காலம் இலங்கைக்குள்ளேயே தான் அவர் தலைமறைவா இருந்திருக்கிறார். வேற வேற பேர்கள்ல வேற வேற இடங்கள தலைமறைவா இருந்து அதுக்கு பிறகு யாழ்ப்பாணம் மூலமா இந்தியாவுக்கு தப்பி போய் இந்தியாவில இருந்து நேபாளத்துக்கு போய் தான் இப்ப இன்டர்போலால ரெட்லிஸ்ட் பண்ணப்பட்டதுக்கு பிறகு இன்டர்போலினுடைய உதவியோட கைது செய்யப்பட்டு இலங்கைக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறார். சாதாரணமா ஒரு இருபத்தி ஐந்து வயது இருக்கக்கூடிய ஒரு பெண் இவ்வளவு பெரிய சம்பவத்தை செஞ்சுட்டு ஏர்போர்ட்ல இருந்து வரும்போது எப்படி வந்தார் தெரியுமா? ஏதோ வெளிநாட்டுக்கு சுற்றுலா போயிட்டு வர மாதிரி நல்லா சிரிச்சு கொண்டு எந்த ஒரு கவலையுமே இல்லாம, இப்ப நீங்க பாக்குற இந்த பிக்சர்ல இருக்கிற மாதிரி தான் எந்த ஒரு கவலையுமே இல்லாம கூலா வந்திருந்தார். அந்த பெண்ணோட பேர் இஷாரா செவ்வந்தி. இந்த கேஸை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கணும்னு சொன்னா யூடியூப்ல ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க.